மரணத்தின் மீது வெற்றி மூன்று வார செய்தி தொடர். முதல் வாரம் நம் மீட்பர் இயேசு, நம்மை மீட்கும் உரிமையை உடைய சுதந்திரவாளி. இன்று திரும்பவும் உங்களோடு இருப்பது எனக்கு சந்தோஷம். மரணத்தின் மீது வெற்றி என்ற இவ்வாரத்திற்கான தலைப்பில் வேத வசனங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். நேற்று ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொன்னேன். அதாவது ஜீவனும் மரணமும் நம் கண்களுக்கு தெரியாத ஆவிக்குரிய உலகத்திலிருந்து வருகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்வோம் என்றால், நாம் இரண்டு நபர்களை நேருக்கு நேராய் சந்திக்கின்றோம். ஒருவர் ஜீவனை கொடுக்கிற இயேசு, இன்னொருவன் ஜீவனை பறிக்கிற சாத்தான். நம்மை மீட்கும் உரிமையை உடைய சுதந்திரவாளியும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இன்று நான் பேசப் போகிறேன். இப்படி ஒரு அழகான படம் மிகவும் தெளிவாக பழைய ஏற்பாட்டில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை நம் மீட்போடு பொருத்தி பார்க்க போகிறோம். முதலில் இயேசு கிறிஸ்து இங்கு வந்ததன் நோக்கத்தை திரும்பவும் ஒரு முறை பார்ப்போம். இம்முறை அது ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இது எவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். பிசாசின் கிரியைகள் எவை? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் பிசாசு வருகிறான் என்று நேற்று நாம் பார்த்தோம். நமக்கு விரோதமாக பிசாசு செய்யும்படி ஒவ்வொரு காரியத்தையும் அழிப்பதற்காகவே தேவனுடைய குமாரன் வந்தார். ஆகையால் நாம் நம்முடைய கண்களை ஜீவனை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மீதும் ஜீவனை பறிக்கிற சாத்தான் மீதும் எப்பொழுதும் பதித்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இங்கு வந்ததன் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் மனுக்குலமாகிய நம்மோடு தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டியதாக இருந்தது. மற்ற பெயர்களை காட்டிலும் சுவிசேஷ நூல்களில் தம்மை குறிப்பிடும்படி அவரே மிகவும் விரும்பி பயன்படுத்திய பெயர்களில் ஒன்று மனுஷகுமாரன், ஆதாமின் குமாரன், ஆதாமின் சந்ததியிலிருந்து வந்தவர். அவர் தம்மை மனுக்குலத்தில் ஒருவராகவே அடையாளப்படுத்திக் கொண்டார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மற்றும் அதை தொடர்ந்து வருகிற வசனங்களில் அதை எழுதியவர் இவ்வாறாக சொல்கிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும், அதாவது இயேசு கிறிஸ்துவும், அவர்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் இந்த இரண்டு நபர்களுக்கும் அவர்கள் செய்கிற வேலைகளுக்கும் இடையே உள்ள தெளிவான வித்தியாசத்தை இங்கு திரும்பவும் கவனியுங்கள். மரணத்திற்கு அதிகாரி, அதன் அதிபதி பிசாசு. இயேசு அவனை தோற்கடித்து அவனுடைய வல்லமையை முறித்து அவனை அழிக்கும்படிக்கே வந்தார். பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். மரணத்தை குறித்து ஜனங்கள் எவ்வளவு காலம் பயப்படுகிறார்களோ அவ்வளவு காலமும் அதற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் என்று தான் அர்த்தம். காரணம், மரணத்தை குறித்த பயம் எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் செய்யும்படி அவர்களை பலவந்தப்படுத்தும். அந்த பயம் இல்லை என்றால் அவர்கள் அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். இதுதான் அடிமைத்தனத்தின் மரணத்தை குறித்த பயத்தின் உச்சகட்ட வடிவமாகும். இந்த அடிமைத்தனத்திலிருந்து, மரணத்தை குறித்த பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியே இயேசு கிறிஸ்து வந்தார். அதாவது நம்மை விடுதலையாக்கும்படி இயேசு கிறிஸ்து வந்தார். அவ்வாறு நம்மை விடுதலையாக்கும்படி அவரும் நம்மைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். தொடர்ந்து எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக எவ்விதத்திலும் எல்லா விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாக இருந்தது. ஆக இயேசு எல்லா விதத்திலும் நம்மை போலவே ஆனார். அதே நேரத்தில் அவர் தம்முடைய தெய்வீகத்தன்மையை விட்டுவிடவில்லை. அவர் ஒரு மனுஷனாகவும் வாழ்ந்தார். அவர் ஒரு மனுஷகுமாரனாக மனுக்குலத்தின் ஒரு அங்கமாகவும் மாறினார். இவ்விதத்தில் அவர் நம்மை மீட்கும் உரிமையுடைய சுதந்திரவாளியாய் மீட்பராய் வெளிப்பட்டார். வேதாகமம் அவரை அப்படித்தான் அழைக்கிறது. நான் இதை உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும். காரணம், பெரும்பாலான ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் இந்த எபிரேய வார்த்தை வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு அர்த்தத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கால் என்ற எபிரேய வார்த்தை தான் இது. இந்த வார்த்தை பின்வரும் விதத்தில் வெவ்வேறு அர்த்தங்களில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இரத்தத்திற்காக பழி வாங்க வேண்டியவன், அதாவது பழி வாங்கும் உரிமையுள்ளவன். அடுத்தது மீட்பர், மீட்கும்படி அடுத்த நிலையில் இருக்கும் நெருக்கமான உறவினன். நான் இதை திரும்பவும் சொல்கிறேன். இரத்தத்திற்காக பழி வாங்க வேண்டியவன், பழிவாங்கும் உரிமையுள்ளவன். அடுத்தது மீட்பர், மீட்கும்படி அடுத்த நிலையில் இருக்கும் நெருக்கமான உறவினன். மீட்பர் என்பதை குறிக்கும் கால் என்ற எபிரேய வார்த்தை தேவனை குறிக்கும்படி பழைய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட இருபது முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் கீழ் இஸ்ரவேலில் ஒரு கலாச்சார வழக்கம் இருந்து வந்தது. கால் என்ற எபிரேய வார்த்தை மீட்க வேண்டிய பொறுப்பில் இருந்த நெருங்கின உறவினனையும் குறித்தது. அவனுக்கு இரண்டு முக்கியமான பொறுப்புகள் இருந்தன. முதலில், அவனுடைய நெருங்கிய உறவினன் ஒருவன் கொல்லப்பட்டால் அதற்கு அவன் பழிக்கு பழி வாங்க வேண்டும். இரண்டாவது, அவனுடைய நெருங்கிய உறவினன் ஒருவன் மரித்தால் அவனுடைய மனைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது சொத்து அந்த குடும்பத்திற்குள்ளேயே பாதுகாக்கப்படும். இந்த முதல் பொறுப்பு எண்ணாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனம், பழிவாங்க வேண்டியவனே கொலை பாதகனை, அதாவது கால், கொல்ல வேண்டும். அவனை கண்ட மாத்திரத்தில் அவனை கொன்று போடலாம். இது அவனுடைய முதல் பொறுப்பு. நெருங்கின உறவினனும் சுதந்திரவாளியும் மீட்பெருமானவனின் இரண்டாவது பொறுப்பு.
ரூத் புஸ்தகத்தில் மிகவும் அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ரூத் ஒரு மோவாபிய பெண். அவள் தன் மாமியார் நகோமியிடம் பெத்லகேம் திரும்பியிருந்தாள். நல்ல செல்வாக்கு உடைய போவாஸ் என்ற பணக்காரன் அவளுடைய நெருங்கிய உறவினன் என்று நகோமி அவளிடம் சொன்னாள். சிந்திய கோதுமை மணிகளை பொறுக்கி சேகரிக்கும்படி போவாஸின் வயலுக்கு ரூத் சென்றாள். அங்கே அவர்களுக்கிடையே உறவு உண்டானது. அது திருமணத்தில் முடிந்தது. ஆனால் போவாஸ் ரூத்தை திருமணம் செய்து கொள்வதற்கு முன் சில காரியங்களை ஒழுங்கு செய்ய வேண்டியிருந்தது. ரூத் புஸ்தகத்தின் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். ஏழாம் வசனம். போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து ஒரு அம்பாரத்துக்கு அடியிலே வந்து படுத்து கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி படுத்து கொண்டாள். பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அரண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாதத்தண்டையிலே படுத்திருக்கிறதைக் கண்டு, நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி கால் என்றான். ஆக அவன் தன் நெருங்கிய உறவினனாய் இருக்கிறபடியால் தன்னை மீட்க வேண்டிய அவனுடைய பொறுப்பை அவன் நிறைவேற்ற வேண்டும் என்று அவள் உரிமை கோருகிறாள். ஆனால் போவாஸை காட்டிலும் நெருங்கிய உறவினன் ஒருவன் அங்கே இருந்தான். ஆனால் அவன் சொத்தை சுதந்திரிக்க விரும்பினால் அவன் ரூத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு சொல்லப்பட்டது. நாம் இதை ரூத் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். போவாஸ் அந்த சுதந்திரவாளியிடம் சொல்கிறான். மூன்றாம் வசனம், எலிமெலேக் என்னும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்கப் போகிறாள். ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கிக் கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன். நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனதிருந்தால் மீட்டுக்கொள்ளும். அதை மீட்டுக்கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படி எனக்கு சொல்லும். உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறு ஒருவனும் இல்லை என்றான். அதற்கு அவன், நான் அதை மீட்டுக்கொள்கிறேன் என்றான். அப்பொழுது போவாஸ், நீர் நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளிலே மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலைநிற்க பண்ணும்படிக்கு அதை மரித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரியான ரூத் கையிலும் வாங்க வேண்டும் என்றான். அப்பொழுது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன். நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன். பாருங்கள், மீட்க வேண்டிய உரிமையுடைய இந்த நெருங்கிய உறவினன் மரித்தவனுடைய சொத்தை திரும்ப வாங்குவதோடு நின்றுவிடக்கூடாது. மரித்தவனுடைய பெயர் இஸ்ரவேலிலிருந்து அழித்தொழிக்கப்படாமல் நிலைத்திருக்கும்படிக்கு அவன் மரித்தவனுடைய விதவை மனைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆக கால் என்ற மீட்கும் உரிமையை உடைய அந்த நெருங்கிய உறவினருக்கு இரண்டு பொறுப்புகள் இருக்கின்றன. முதலில் அவனுடைய நெருங்கிய உறவினனை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். இரண்டாவதாக, மரித்து போன அவனுடைய நெருங்கிய உறவினனின் உரிமை சொத்தை திரும்ப வாங்கும்படி அந்த நெருங்கிய உறவினரின் விதவை மனைவியை திருமணம் செய்து கொள்ளவும் வேண்டும். அப்பொழுது மரித்து போன அந்த நெருங்கிய உறவினரின் பெயரை சுமந்த சந்ததியை அவன் எழும்பச் செய்வான். நம்மை மீட்கும் உரிமையுடைய நம் நெருங்கிய உறவினனாக நம்முடைய கால் ஆக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று நான் சொன்னேன். அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து கொண்டு தம்முடைய பொறுப்புகளை எவ்வாறு நிறைவேற்றினார்? முதலில் அவர் மனுஷ கொலைபாதனாகிய சாத்தானுக்கு எதிராக எழும்பி நம் மீதிருந்த அவனுடைய வல்லமைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். ஆக அவரே நம்முடைய இரத்தத்திற்கு பழிக்கு பழி வாங்கினார். நம்முடைய மரணத்திற்கு காரணமானவனை அவர் பழிக்கு பழி வாங்கினார். இரண்டாவதாக, போவாஸ் ரூத்தை திருமணம் செய்து கொண்டது போல இயேசு கிறிஸ்து சபையை தம்முடைய மணவாட்டியாக தம்மோடு சேர்த்து கொண்டார். இதன் மூலம் நாம் இழந்த நம்முடைய உரிமை சொத்தை அவர் திரும்ப நமக்கு மீட்டு கொடுக்கிறார். ரோமர் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் இதை நமக்கு மிகவும் அழகாக எடுத்து காண்பிக்கின்றன. பவுல் இங்கே இவ்வாறாக எழுதுகிறார்: அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்து கிறிஸ்து என்னும் வேறொருவருடையவர்களாகி, அதாவது திருமண உறவில் இணைக்கப்பட்டவர்களாகி, தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள். நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்திற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களிலே பலன் செய்தது. இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் இந்த வேத பகுதியை நம்மை மீட்கும் உரிமையுடைய நெருங்கின உறவினரும் சுதந்திரவாளியுமாகிய இயேசு கிறிஸ்துவோடு பொருத்தி பார்ப்போம். நாம் நியாயப்பிரமாணத்தோடு திருமண உறவில் இணைக்கப்பட்டிருந்தோம் என்று பவுல் இங்கு சொல்கிறார். ஆனால் சிலுவையில் நிகழ்ந்த இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நியாயப்பிரமாணத்துக்கு அடிபட்டு கிடந்த நிலையிலிருந்த நாம் விடுதலையாக்கப்பட்டோம். விடுதலையாக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது நாம் வேறு ஒருவரான இயேசு கிறிஸ்துவோடு கூட திருமண உறவில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தவர். அவரே நம் மீட்பர். நம்மை மீட்கும் உரிமையுடைய சுதந்திரவாளியும் நெருங்கிய உறவினருமாய் இருக்கிறார். ரூத் மற்றும் போவாசின் விஷயத்தில் மீட்கும்படி சட்டப்பூர்வமான உரிமையுடைய இன்னொரு சுதந்திரவாளியும் அங்கே இருந்தான். அதே போல இங்கே நம்முடைய மாம்ச சுபாவம், நம்முடைய பழைய ஜென்ம சுபாவம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பழைய ஜென்ம சுபாவமாகிய மாம்ச சுபாவம் நமக்கு உதவி செய்யும்படி முன் வரவில்லை. ஆக ரூத்தை போல நாம் இங்கே நம் பரலோக போவாசாகிய இயேசு கிறிஸ்துவிடம் தஞ்சம் புகுந்திருக்கிறோம். தற்செயலாக பார்த்தீர்கள் என்றால் இங்கு போவாஸ் என்ற பெயரின் அர்த்தம் அவருக்குள் பலன் என்பதாகும். ஆக கிறிஸ்து நம்மை தம்முடைய மணவாட்டியாக, மணப்பெண்ணாக தம்மோடு சேர்த்து கொண்டார். போவாஸ் ரூத்திற்கு என்ன செய்தானோ அதை இயேசு கிறிஸ்து நமக்கு செய்திருக்கிறார். அவரோடு நாம் இணைந்ததன் மூலம் நம்முடைய உரிமை சொத்து நமக்கு திரும்ப மீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமான கனிகளை நாம் கொடுக்கின்றோம். ஆக பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற மீட்கும் உரிமையை உடைய சுதந்திரவாளியின் இந்த எடுத்துக்காட்டில் நம்முடைய மீட்பராய் நம்முடைய சுதந்திரவாளியாய் வெளிப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் அழகான படத்தை பரிசுத்த ஆவியான மூலமாக நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக மீட்கும் உரிமையுடைய சுதந்திரவாளியை குறித்த ஒரு எடுத்துக்காட்டை பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம். அதில் நம்முடைய மீட்பராய் நம்முடைய சுதந்திரவாளியாய் வெளிப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அழகான படத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நாம் இங்கு பார்க்கிறோம். நம்முடைய மரணத்திற்கு காரணமானவனை அவர் பழிக்கு பழி வாங்கினார். அதை செய்யும்படி அவர் நம்முடைய மரணத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய தண்டனைக்கான விலைக்கிரயத்தை அவர் செலுத்தினார். இவ்வாறு அவர் நம்மை மரணத்தை குறித்த பயத்திலிருந்து விடுதலையாக்கினார். அவர் நம்மை தம்முடைய மணவாட்டியாக தம்மோடு சேர்த்து கொண்டார். அவர் நம்முடைய உரிமை சொத்தையும் திரும்ப மீட்டு கொடுத்திருக்கிறார். சாத்தான் ஒரு திருடன், அவன் திருடும்படியாக வந்தான் என்பது உங்கள் நினைவில் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவுமே வந்தேன். ஆக இயேசு கிறிஸ்து நம்முடைய உரிமை சொத்தை நமக்கு திரும்பவும் மீட்டு தந்திருக்கிறார். அவர் நம்மை தம்முடைய மணவாட்டியாக தம்மோடு சேர்த்து கொண்டார். நாம் நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். மரணத்தின் விடாத தொடர்ச்சியான அச்சுறுத்தல் அடிமைத்தனத்திலேயே பிடித்து வைத்திருக்க முடியாது. மரண பயம் நம்மிடமிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நமக்கு ஒரு புதிய உரிமை சொத்து கிடைத்திருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டான நித்திய சுதந்திரமாக இருக்கிறது. அவர் நம்முடைய ஆத்துமாவின் மணவாளனாக இருக்கிறார். இந்த உறவின் மூலம் நியாயப்பிரமாணத்தின் கீழ் நம்முடைய மாம்ச சுபாவத்தினாலே வெளிப்பட்ட பாவக்கிரியைகளுக்கும் பதிலாக இப்பொழுது நாம் நீதியின் கனிகளை கொடுக்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவர்களாய் மாறியிருக்கின்றோம். தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக நாம் மாறியிருக்கிறோம். இப்பொழுது குற்ற உணர்வு இல்லை, பயம் இல்லை, இருள் கடந்து போகிறது. இப்பொழுது மெய்யான ஒளி பிரகாசிக்கிறது. யோவான் சொன்னது போலவே நடக்கிறது. நம்முடைய சுதந்திரவாளியும் மீட்பருமானவர் வந்து நம்மை அவரோடு கூட சேர்த்து கொண்டார். அவர் கொலைபாதகனை பழிக்கு பழி வாங்கியிருக்கிறார். நம்முடைய உரிமை சொத்தை நமக்கு திரும்ப மீட்டு கொடுத்திருக்கிறார். இந்த படம் உங்களுக்கு நிஜமாய் மாறும் வரை இதை ஆழமாய் தியானித்துக் கொண்டிருங்கள். இது அவ்வளவு அழகான ஒரு படமாக இருக்கிறது. நல்லது, இன்றைக்கு நம்முடைய நேரம் முடிந்து விட்டது. நாளை திரும்பவும் இதே நேரம் நான் உங்களை சந்திக்கிறேன். நமக்காக இயேசு கிறிஸ்து செய்து முடித்த வேலையை நாளை நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். சிலுவையில் நமக்காக அவருடைய மரணத்தின் மூலம் அவர் செய்து முடித்த வேலையை குறித்தும் அவருடைய கிருபாதார பலியை குறித்தும் நாளை நான் பேசுவேன். ஆமேன்.